இப்படிலாம் பேசினா என்ன தாண்டா பண்ணுறது?
நான் தான் சொல்கிறேன்லம்மா, இது எதையும் கண்டுக்காத, கண்டுக்கிறாம பேசாமல் விட்டுருமா, அதுதாம்மா நல்லது.
அத்தை, உங்களை பக்கத்து வீட்டு பங்கஜம் பார்க்க வந்திருக்காங்க, வெளியே நிற்கிறாங்க. அப்படியாம்மா? ஆமாம், காலையில் பார்க்க வரேன்னு சொன்னா. சரி, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன். உங்கள் அம்மா என்னை பற்றி ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்களே, என்ன பேசிகிட்டு இருந்தாங்க?
இல்லை இல்லை மீலு, உன்னை பற்றி அதெல்லாம் ஒன்றும் பேசலையே.
உங்களுக்கு என்ன, என்னை பற்றி என்ன குறை சொன்னாலும் பேசலை தான் சொல்லுவீங்க. ஆயிரம் இருந்தாலும் அது உங்கள் அம்மா தானே, விட்டு கொடுப்பீங்களா? உன் பொண்டாட்டி பங்கஜம் வந்திருக்கான்னு பொய் சொல்லி என்னை வெளியே அனுப்பிட்டுருக்கா. நான் அந்த பக்கம் போகவும் உன் பொண்டாட்டி உன்ட்ட வந்து என்ன சொன்னா? என்னைய பற்றி தான் ஏதாவது கூலி முட்டிகிட்டு இருப்பா, எனக்கு தெரியும்.
இல்லைம்மா, உங்களை பற்றி அவள் ஒன்றுமே சொல்லலைம்மா.
அது சரி, நீ எப்படி விட்டு கொடுப்ப? ஆயிரம் தான் இருந்தாலும் அவள் உன் பொண்டாட்டி தானே.
ஏன் டாடோ, எனக்கு ஒரு டவுட்டு. ஃப்யூச்சரில் நானும் உன்ன மாதிரி வந்ததுக்கப்புறம் எனக்கும் இதே நிலமை தானே டாடு?